டெட் எக்ஸாம்ல என்ன அப்டேட்னா இப்போ டெட்ல ஆசிரியர்களோட பாதிப்பு
பாதிப்பா? ரிவ்யூ பெட்டிஷன் தான் போயிருக்கேன், பார்க்கல. நீங்க பார்த்தீங்க, செய்தி பார்த்துருக்கீங்களா? நீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் ரிவ்யூ பெட்டிஷன் போக சொல்லியிருக்கிறாங்க. ரிவ்யூ பெட்டிஷன் போக போகிறோம். அது சார்ந்து நம்முடைய சட்ட ஆலோசகர்கள் நாங்கள் பேசியிருக்கோம். நாங்கள் மிக விரைவாக ரிவ்யூ பெட்டிஷன் போவோம். நைன்டீன்த் அன்னைக்கு ஏற்கனவே அது கோர்ட் வந்து லிஸ்ட் ஆயிருக்கு அந்த கேஸ் அது. ஸோ அது சார்ந்து அவங்க விவாதம் பண்ண போகிறாங்க. அது சார்ந்து அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தான் நம்ம வந்து இது பண்ணணும்.
தொடர்ந்து எஜுகேஷன் ஃபண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு வர்றதே இல்லை. இதை நம்ம எப்படி ரிசால்வ் பண்ண போறோம்?
எல்லாமே தான் இது குரல் கொடுக்கணும். இது வந்து தனிப்பட்ட நம்ம கேட்கல, நம்மளோட வரி பணத்தை தான் நம்ம கேட்கணும். வருஷம் வருஷம் கொடுத்துருந்த பணத்தை தான் நம்ம தொடர்ந்து நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அப்படிதான் கொடுத்துட்டும் இருந்தாங்க. பட் லாஸ்ட் டூ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா இந்தந்த கொள்கையை நீங்கள் ஒத்துக்க வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வற்புறுத்தலை சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இதனால பாதிக்கப்படக்கூடிய நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைங்களாக இருந்தாலும் முப்பத்தி ரெண்டாயிரக்கும் மேற்பட்டிருக்கின்ற டீச்சர்ஸ் நான் டீச்சிங் ஸ்டாஃப் சம்பளமாக இருந்தாலும் யாரும் பாதிக்காத வண்ணம் அதை மாநில அரசு அதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம் என்கிற விதத்தில் தான் நம்ம அதை செஞ்சோம். இருந்தாலும் தொடர்ந்து அதற்காக ஒரு சட்ட போராட்டத்தை நம்ம நடத்துகிறோம். நம்ம நானே ஒரு இரண்டு மூன்று முறை வந்து நேரடியாக சென்று நம்முடைய ஆனரபிள் யூனியன் மினிஸ்டர் பார்த்து நான் ஃபண்டை கேட்டிருக்கேன். பட் இந்த தரம் அந்த தரம்னு சொல்லிட்டு இன்னமும் அதை தராமல் இழுக்கடிக்கிறது என்பது ஒட்டுமொத்தமாக நம்முடைய மாணவ செல்வங்களை வஞ்சிப்பதாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். நான்
ஆனா ரெண்டு அமைச்சர்கள் இருந்தும் Trichy மாவட்டத்துக்கு எந்த மாதிரி பண்ண சொல்லி வச்சு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இப்ப தமிழக
நான் இன்னும் பார்க்கல. நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் பார்த்ததுக்கு அப்புறம் இப்போ தான் சென்னையிலேருந்து நேராக வரேன். நான் பார்த்ததுக்கப்புறம் அதை சார்ந்து நான் கருத்து சொல்றேன்.
அதிக அதிகமான கூட்டம் வந்திருக்கு. திருச்சியே தராத அளவுக்கு கூட்டம் வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கூட்டம் வந்திருக்குன்னு சொன்னாங்க. அதான் சொல்றேன், நான் முழுமையாக அதை பார்த்து விட்டு அதுக்கு பிறகு நான் என்னோட கருத்துக்களை நான் முழுமையாக சொல்றேன்.
கூட்டமெல்லாம் ஓட்டா மாறும்னு பாக்குறீங்களா?
இல்லை, தெரிலங்க. யார் போனாலும் வந்து ஒரு கூட்டம் அப்படிங்கிறது வந்து பார்க்க வராங்க, வேடிக்கை பார்க்க வராங்க, எல்லாம் போகிறாங்க. பட் அதெல்லாம் சார்ந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த தம்பிங்கள் வீட்லேயும் எங்களுடைய பெனிஃபிஷரிஸ், அரசாங்கத்தோட பெனிஃபிஷரிஸ், அந்த தம்பிங்களோட அண்ணனுங்களோ அல்ல அக்காவோ வந்து கண்டிப்பாக புதுமை பெண்ணில் தமிழ் புதல்வனில் வந்து பயன்பெற்றவர்களாக இருப்பார்கள். அவங்களுடைய சொந்தமாக இருக்கக்கூடியவர்கள் கூட மகளிர் உரிமை தொகையில் வந்து பயன்பெற்றவர்களாக இருப்பார்கள். அவங்க சொந்தக்காரங்களால் அவங்க குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற பிள்ளை அஞ்சாவது படிக்கிற பிள்ளை காலை உணவு திட்டத்தில் பயனாளியாக இருக்கலாம். ஸோ அப்படி எல்லாம் எங்களை பொறுத்த வரைக்கும் அனைவரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு திராவிட மாடல் அரசு. அதனால தான் எல்லோருக்கும் எல்லாம் என்பதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் அனைவரும் பயன்பெற வேண்டும் என்கிற விதத்தில் நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். நாங்கள்.